ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Ranima's Kitchen உடைய ராணி பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சின்ன பதிவு என்னென்னா, நம்மளுடைய சாம்பார் பற்றி நான் சொல்ல போகிறேன். தம்பி சிவராமன் கிச்சன் அவர் நிறைய மசாலா ஐட்டங்கள்லாம் ரெடி பண்ணுறாரு. அவர்கிட்ட இருந்து இடித்த சாம்பார் பொடி நான் வாங்கி இன்றைக்கி நான் யூஸ் பண்ணியிருக்கேன். சாம்பார் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களே இந்த சாம்பாரை பாருங்கள். நல்ல ஒரு ஸ்மெல்லு, நல்ல ஒரு வாசம் பார்த்துக்கோங்க. அந்த காலத்தில் நம்முடைய அம்மா பாட்டி அவங்கெல்லாம் சாம்பார் வந்து அரைச்சி பொடியெல்லாம் அரைச்சி வைப்பாங்க. அப்போ எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ஸ்கூலில் படிக்கிற காலத்தில் அந்த மாதிரி நான் சாப்பிட்ருக்கேன். அதுக்கடுத்து இப்போ தான் நான் அந்த டேஸ்ட்டை உணர்கிறேன். நான் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் எல்லாருமே அதை வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். தம்பி வந்து டீ தூள் நம்மளுக்காக தேடி தேடி பார்த்து டீ தூள்லாம் நல்ல முறையில் ரெடி பண்ணி கொடுக்குறாரு. 100% எல்லாமே அவர் ரெடி பண்ணுறது நேச்சுரல். நான் இப்போ தான் ஒவ்வொரு ஐட்டமாக வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லா பொடி ஐட்டமும் அவர் தயார் பண்ணி இது பண்ணுறாரு. அதே மாதிரி பணமும் அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக இருக்குது. நம்மளுக்கு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே நல்லா இருக்குது. நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.